திமுக கூட்டணிக்கு போகிறத கடுமையாக எதிர்த்தேன். தோட்டத்துக்குள்ளே இருந்து தைலாபுரம் தோட்டம். இப்போ நான் எனக்கு வந்து கட்சியில் மாநில கொள்கை விளக்க அணி தலைவர், அந்த பொறுப்பில் இருந்தேன். ஐயாட்ட கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தேன். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அப்படியானால் நீங்கள் ஒரு அறிக்கை கொடுங்க, நான் அதை வந்து சென்னையாவுக்கு அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஏன்னா ஐயா வந்து இந்த தேர்தல் நேரத்தில் சில வேலை செய்வார். நூற்றி இருபது சட்டமன்ற தொகுதிகளை கட்சிக்காரங்களை தேர்வு செய்ய சொல்லுவார். அப்புறம் அதுக்கு அடுத்த ஒரு குழு போடுவார். அந்த குழுவை எண்பது தொகுதிகள் அதில் தேர்வு செய்ய சொல்லுவார். அந்த எண்பது தொகுதிகளை கொண்டு ஐயாட்ட கொடுப்பாங்க. அவர் அதில் நாற்பது தொகுதிகள் தேர்வு செய்வார். இந்த நாற்பது தொகுதிகள் குறி வச்சு வேலை செய்யணும்னு தொண்டர்களுக்கு கட்டளை பிறப்பிப்பார். அப்படி நாற்பது தொகுதிகள் ரெண்டாயிரத்தி மூணு தேர்வு செய்து அந்த நாற்பது தொகுதிகள் என்கிட்ட ஒப்படைச்சார். முப்பது பேச்சாளர்கள், ஒரு தொகுதிக்கு நூறு கிராம மாநாடுகள். அதாவது ஒரு ஊராட்சி இருந்துச்சுன்னா அந்த ஊராட்சியில் ஒரு மாநாடு, அந்த திருமண அழைப்புதல், வீடு பால் காய்ப்பு அழைப்புதல் நம்ம கொண்டு போய் கொடுப்போம்ல, அதுபோல் அந்த கிளை பொறுப்பாளர்கள் அந்த பொதுமக்களுக்கு வீட்டுக்கு வீடு அந்த அழைப்புதல் கூட்டி அந்த மாநாட்டு கூட்டம். அப்படி நாற்பது தொகுதியில் என்கிட்ட கொடுத்து நாற்பது தொகுதியில் நான் சுற்றி வந்தேன். பதினோராவது தொகுதியில் சோழிங்கநல்லூரில் பேசிக்கும்போது அன்புமணி என்கிட்ட இருந்து எனக்கு தடை உத்தரவு வந்துட்டு, திமுகவை க நீங்கள் எதுவுமே பேசக்கூடாதுன்னு. திமுக தானே ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியை பேசாமல் இப்போ அதிமுகவே பேச முடியும்னு சொன்னேன். இல்லை இல்லை பேசக்கூடாதுன்னாங்க. மீறி ரெண்டு மூணு இடத்துல பேசணும், கூட்டத்தை பூரா நிறுத்த சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு.